தெய்வத்தின் குரல் பாகம் 7. மங்களாரம்பம். விநாயகரும் தமிழும். இவரும் தமிழ் தெய்வமே. தெய்வம் என்று ஒன்று இருந்தால் அது லோகம் பூராவுக்கும் தான். ஆனாலும் அதை நம்முது நம்முடையது என்று விசேஷமாக பிரித்து வைத்து பிரியம் காட்டி உறவு கொண்டாடணும் என்று பக்த மனசுக்கு தோன்றுகிறது உண்டு. ஒவ்வொரு தெய்வத்திடமும் இப்படி ஒவ்வொரு ஜன சமூகத்திற்கு ஒரு அலாதி பந்தத்துவம் இருப்பதில் தமிழ் மக்களுக்கு சுப்பிரமணிய சுவாமி என்றால் தனியான ஒரு பிரியம். முருகன் முருகன் என்று சொல்லி தமிழ் தெய்வம் என்று அவரை இந்த நாட்டுக்கே பாஷைக்கே உரித்தானவராக முத்திரை குத்தி வைத்து கொண்டாடுகிறோம். எனக்கென்னவோ அவரை மட்டும் அப்படி சொல்லாமல் அவருடைய அண்ணாக்காரரையும் தமிழ் தெய்வம் என்று சொல்லணும் என்று இருக்கிறது. இளையவரை தமிழ் தெய்வம் என்று குறிப்பாக சொல்ல எவ்வளவு காரணம் உண்டோ அவ்வளவு, ஒருவேளை அதைவிடக்கூட ஜாஸ்தியாக அண்ணாக்காரரையும் சொல்வதற்கு இருப்பதாக எனக்கு தோன்றுகிறது. அதனால் அந்த அண்ணா தம்பிகளை பிரிக்கவே படாது. சேர்த்து சேர்த்து சொல்லணும், நினைக்கணும், பூஜை பண்ணணும் என்பதாலேயும் பிள்ளையார் சுப்பிரமணியரை இரண்டு பேரையும் தமிழ் தெய்வங்கள் என்று வைத்துவிட வேண்டும் என்று தோன்றுகிறது. அப்படி ஒரு ரெசல்யூஷன் கொண்டு வரப்போகிறேன். அது பாஸ் ஆகணுமே, அதனால் புஷ்டியான காரணம் நிறைய காட்டுகிறேன். யுனானிமஸாக பாஸ் பண்ணிவிடுவீர்கள். இன்றைய பாலிடிக்ஸ் பிரிவினை மயம். விளையாட்டுக்கு சொன்னேன், வெள்ளைக்காரன் இருந்த மட்டும் அவனோடு சண்டை போடணும் என்கிறதில் சாத்விக போர், அஹிம்சா யுத்தம் என்று சொல்கிறார்கள். வாஸ்தவத்தில் காந்தியும் அவருடைய கொள்கைகளில் மனசார பிடிமானம் வைத்திருந்த ஒரு சின்ன மைனாரிட்டியும் தவிர மற்ற பெருவாரியான ஜனங்கள் அசல் போரில் இருக்கிற சிரமம் தியாகம் எதுவும் அனுபவிக்காமல், ஆனாலும் உள்ளுக்குள்ளே அசல் போர் செய்கிறவர்களுக்கு குறைச்சல் இல்லாத துவேஷத்தோடுதான் இருந்து வந்தார்கள். ஆகையினால் நான் சண்டை என்று சொன்னது தப்பில்லை. அப்படி வெள்ளைக்காரனோடு சண்டை போடுகிறதில் ஆசேது ஹிமாச்சலம் அத்தனை ஜனங்களும் ஒற்றுமையாக இருந்தோமே தவிர, அவன் என்னைக்கு புறப்பட மூட்டை கட்ட ஆரம்பித்தானோ அன்றிலிருந்தே நமக்குள்ளேயே ஒற்றுமை போய் இத்தனைதான் பிரிவு என்று கணக்கு போட முடியாமல் தினுசு தினுசாக வகுப்புவாதம், மதவாதம், கட்சிகள் வாதம், மாகாண மாநில வாதம், மாகாணம் என்ன தாலுக்காவுக்கு தாலுக்கா, பக்கத்துக்கு பக்கத்து ஊர், தெரு வீடு வரை ஒவ்வொருவரும் ஒருத்தரை ஒருவர் ஏசிக்கொண்டு பரஸ்பரம் போட்டி போட்டுக்கொண்டு அவரவரும் தனக்கு ஸ்பெஷல் ரைட் கொண்டாடிக்கொண்டு வாதம் துவேஷம் என்றெல்லாம் வீணாய் போய்க் கொண்டிருக்கிறோம். ஜனங்களுக்கு சத்குணங்களை ஒருத்தருக்கொருத்தர் விட்டு கொடுத்து அனுசரித்து போவது, கட்டுப்பாடு, தியாகம், பிரேமை, உழைப்பு மனப்பான்மை எல்லாவற்றுக்கும் மேலே மொத்தமாக இந்த ஒரே பாரத தேசத்தை வைத்து பார்க்கிற உண்மையான தேசபக்தி முதலான ஒழுங்குகளை திரும்ப திரும்ப எடுத்துச் சொல்லி தேசத்தினுடைய ஒட்டுமொத்த க்ஷேமத்திற்காக அத்தனை பேரும் ஒற்றுமையாய் பாடுபடணும் என்ற உணர்ச்சியை உண்டாக்க வேண்டும் என்ற அபிப்பிராயம் காந்தியும் அவருக்கு கீழே பயிரானவர்களும் இருந்த தலைமுறைக்கு பிற்பாடு வந்த தலைவர்கள் என்கப்பட்டவர்களுக்கு அநேகமாக அஸ்தமித்து போய்விட்டதாக தெரிகிறது. வயசு வந்தவர்களுக்கெல்லாம் ஓட்டு என்று பண்ணினாலும் பண்ணினார்கள். அதில் இருந்து சமுதாயத்தின் பல செக்ஷன்களில் ஒவ்வொன்றிலும் ஒரு மெஜாரிட்டியை தாங்களே புதுசாக சிருஷ்டித்தாவது உண்டாக்கி உங்கள் உரிமைக்காக போராடுகிறோம் என்று சொல்லிக்கொண்டு அவர்களையும் அந்தந்த செக்ஷன் மைனாரிட்டிகளையும் பரஸ்பர விரோதிகளாக்குவதுதான் ஓட்டு பிடிக்க பிரம்மாஸ்திரம் என்று ஆக்கிக் கொண்டே இன்றைக்கு பெரும்பாலும் பாலிடிக்ஸ் நடக்கிறது. மொத்தத்தில் இந்த தேசத்தின் உசந்த சமுதாயம் மேலெழ வெளியில் பார்க்கிறதற்கு மட்டும் ஒருமைப்பாட்டு கோஷம் என்ற ஒரு ஷோவோடு உள்ளுக்குள்ளே பிரிந்து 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 வீணாய் போய்க் கொண்டிருக்கிறது. ரொம்பவும் துக்கமும் வெட்கமும் படும்படியான ஸ்திதி. பொது எதிரி ஒருத்தேன்கிட்டே விரோதத்தில்தான் நமக்கு ஒன்று சேரத் தெரிந்ததே தவிர நமக்குள்ளே பரஸ்பர பிரேமையில் ஒன்று சேரத் தெரியவில்லை. அப்போது வெளிப்பார்வைக்காவது சாத்விகமாக சண்டை நடந்த மாதிரி இல்லாமல் இப்போது வெளியிலேயும் அசுர யுத்தமாகவே நடந்து யதுகுலம் மாதிரி நம்மை நாமே நிர்மூலம் பண்ணிக் கொள்வதில்தான் இது போய் முடியுமோ என்று பயப்படுகிற ஸ்திதி ஏற்பட்டிருக்கிறது. இந்த அபாயத்தை இப்போது உள்ள அநேக கட்சிகளுடைய வர்க்கங்களுடைய தலைமை ஸ்தானத்தில் இருப்பவர்கள் தெரிந்து கொண்டு பிரக்ஞையே இல்லாமல் போய்கொண்டிருப்பதுதான் ரொம்பவும் விசாரம் தருவதாக இருக்கிறது. தர்மம் என்று ஒன்று இருக்கிறது. ஜனங்களுக்கு இருக்க வேண்டிய அநேக நல்வொழுக்கங்கள் சொன்னேனே, அவை எல்லாமும் அதோடு இன்னும் பலவும் சேர்ந்துதான் தர்மம் தர்மம் என்கிறது. இந்த பாரத தேச கலாச்சாரத்திற்கு லோகத்திலேயே வேறே எந்த பெரிய சிவிலைசேஷனுக்கும் இல்லாத தீர்காயுசை கொடுத்து யுகாந்தரங்களாக ரட்சித்துக் கொண்டு வந்திருக்கிறது அந்த தர்ம சக்திதான். அப்படி ஒன்று இருக்கிறது என்று தப்பித்தவறியாவது தற்காலத்தில் தலைவர்கள் என்று இருக்கிறவர்கள் தங்கள் தங்கள் கட்சிக்காரர்களுக்கு சொல்கிறார்களா என்று தெரியவில்லை. எலெக்ஷனில் ஜெயிப்பது ஒன்றைத் தவிர வேறே ஒரு லட்சியத்தையும் கட்சிக்காரர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதில்லை என்ற துர்தசை ஏற்பட்டிருக்கிறது. ஜெயிப்பதுதான் குறி என்கிற போது ஹூக்கார் குரூக் எதுவானாலும் சரி என்று அதர்மத்துக்கும் கட்சிக்காரர்களை தூண்டிக் கொடுக்கிற வரைக்கும் போய்விடுகிறது. இந்த நிலவரத்திலே முக்கியமாக அப்போது வெள்ளைக்காரன் ஒரு தினசில் டிவைட் அண்ட் ரூல் தந்திரம் பண்ணினான் என்றால், இப்போது தலைவர்கள் என்கப்பட்டவர்களும் சமுதாயத்தை அநேக மெஜாரிட்டி மைனாரிட்டிகளாக டிவைட் பண்ணி மெஜாரிட்டியை திருப்திப்படுத்துவதற்காக தர்மாதர்மத்தை பற்றி அவ்வளவாக கவலைப்படாமல் எது வேண்டுமானாலும் பண்ணி எலெக்ஷன் வெற்றிக்கே பாடுபடுவதாகத்தான் பொதுப்படையாக பார்க்கிற போது தெரிகிறது.
இப்படி தற்காலத்தில் அவரவரும் ஸ்பெஷல் ரைட் கேட்டுக்கொண்டு ஏகமாக பிரிவுகள் ஏற்பட்டிருப்பது போதாது என்று நான் வேறே பிள்ளையாரிடமும் தமிழ் மக்களுக்கு ஸ்பெஷல் ரைட் என்று ஒரு பிரிவை உண்டாக்கி இன்னொரு சண்டை மூட்டிவிட்டால் சமஸ்த ஜனங்களுக்குமான அந்த பிள்ளையார் என்னை சும்மா விடமாட்டார். வாஸ்தவத்தில் பிள்ளையாரும் சரி சுப்பிரமணியரும் சரி இந்த தேசம் பூராவுக்கும் சுவாமிகள்தான். அதை ப்ரூஃப் பண்ணவும் நிறைய எவிடன்ஸ் உண்டு. முக்கியமாக இரண்டு வாதம். அறிஞர்கள் ஆராய்ச்சியாளர்கள் உண்மையை டிஸ்கவர் பண்ணி சொல்கிறோமாக்கும் என்று சொல்லிக்கொண்டு தங்களை அறியாமலே ஏற்கனவே குறுகின மனப்பான்மைகளில் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறவர்களை இன்னும் தங்கள் பங்குக்கு வேறே மூட்டிக் கொடுத்திருக்கிற இரண்டு வாதம். ஒன்று, பிள்ளையார் நரசிம்மவர்ம பல்லவராஜாவின் காலத்தில்தான் அவருடைய சேனாபதி பரஞ்சோதி பிற்காலத்தில் சிறுத்தொண்ட நாயனார் ஆனவர். அவரால் சாளுக்கிய தேச ராஜதானியான வாதாபியில் இருந்து தமிழ்நாட்டுக்கு புதுசாக அறிமுகம் பண்ணப்பட்டவர். அதற்கு முந்தி அவருடைய வழிபாடு இங்கே கிடையாது. அதாவது அவர் தமிழ் தெய்வம் இல்லவே இல்லை, அசலார் என்பது. இன்னொரு வாதம், முருகன் தமிழ்நாட்டுக்குத்தான் ஆதியில் இருந்து சுவாமி, இங்கே இருந்துதான் வடக்கே அவரை இரவல் வாங்கிக் கொண்டு ஏதோ தங்கள் சுவாமி மாதிரி புராணம் மந்திரம் ஆகமம் எல்லாம் எழுதி வைத்துக் கொண்டு கதை பண்ணுகிறார்கள் என்பது. இரண்டுமே தப்பு என்று ப்ரூஃப் பண்ண நிறைய சான்றுகள் இருக்கின்றன. இப்போது அந்த விஷயம் வேண்டாம். ஆக நான் வேறு இப்ப இல்லாததை இருக்கிறதாகச் சொல்லி வேத உணர்ச்சியை மூட்டிக் கொடுக்கப்படாது. இது ஒரு பக்கம். ஆனால் இன்னொரு பக்கத்தில் பிள்ளையார் இந்த தமிழ்நாட்டுக்கு எத்தனை தினசில் விசேஷ அனுகிரகம் பண்ணி நம் தமிழ் ஜனங்களுடைய இம்மை மறுமை இரண்டுக்கும் டாப் ஆன உபகாரியாக இருக்கிறார் என்பதை நினைத்து பார்த்து நமஸ்காரம் பண்ணாவிட்டால் நமக்கு நன்றி மறந்த பெரிய தோஷம் ஏற்பட்டுவிடும் என்று தோன்றுகிறது. அதனாலே முத்திரை கித்திரை குத்தி புதுசாக இன்னொரு சண்டை கிளப்பாமல் நன்றியோடு நமஸ்காரம் பண்ணுவதற்காகவே யதார்த்தத்தை சொல்கிறேன். இம்மைக்கு பேருபகாரம். இம்மை என்று எடுத்துக்கொண்டால் இந்த தமிழ் தேசத்துடைய இயற்கை வளத்துக்கு முதல் காரணமாக இருப்பது காவேரிதான். அந்த காவேரி இங்கே வர காரணம் யார்? பிள்ளையார்தானே. அவர் காக்கா ரூபத்தில் கொடகுக்குப் போய் அகஸ்தியருடைய கமண்டலுவை கவிழ்த்து விட்டதால் தானே காவேரி உண்டாயிற்று. அவருடைய சம்பந்தத்தால் இம்மைக்கு பயிர் பச்சையும் உயிருக்கு ஜீவாதாரமுமான தீர்த்தமும் நமக்கு தாயாராக காவேரி தருகிறாள். மறுமைக்கு மகா உபகாரம் திருத்தலங்கள். இம்மைக்கான இவற்றை தருவதோடு மட்டும் நிற்காமல் காவேரி மறுமைக்கும் பரமோபகாரம் பண்ணியிருக்கிறாள். எப்படி என்றால், ரிவர் வேலி சிவிலைசேஷன் என்கிறபடி ஒரு பெரிய நதியை ஒட்டிய கரைகளில்தான் கஷ்டமில்லாமல் வயிற்றுக்கானது கிடைத்து விடுவதால் ஜனங்கள் விசிராந்தியாக உசந்த சிந்தனைகளில் ஈடுபட்டு ஒரு பெரிய நாகரிகத்தை உண்டாக்க நிரம்ப வசதி ஏற்பட்டிருக்கிறது.
அப்படி நம்முடைய கலாச்சாரம் உன்னதமாக ரூபமாவதற்கு காவேரியே உபகாரம் பண்ணியிருக்கிறாள். காவேரி என்றால் முடிவாக அவளை பாயவிட்ட விக்னேஸ்வரர்தான். இந்த தேசத்தினுடைய ஆத்மீக பாரம்பரிய விசேஷத்தினால் இங்கே ஒரு கலாச்சாரம் உண்டாகிறது என்றால் அது ஏதோ கண்ணுக்கு காதுக்கு மாத்திரம் சில்பம் சித்திரம் நாட்டியம் கானம் என்று முடிந்து போகாமல் இவற்றின் வழியாக ஆத்மாவை உசத்தி கடை தேற்றுவதாகவே இருக்கும். இங்கேதான் காவேரி, வயா காவேரி விக்னேஸ்வரர் நம்முடைய மறுமைக்கும் பரமுபகாரம் பண்ணுவது. நம்முடைய சில்பம் சித்திரம் ஆடல் பாடல் முதலான எல்லா கலைகளும் சயின்ஸ்களும் கூடத்தான் அர்ப்பணமாயிருப்பது கோவிலில்தானே. அப்படிப்பட்ட கோவில்கள் தமிழ்நாட்டில் உள்ளது போல வேறே ஒரு நாட்டிலும் இல்லை. தமிழ்நாட்டிலும் மிக பெருவாரியான கோவில்கள் காவேரியின் கரையை தொட்டு கொண்டிருக்கும் பிரதேசத்தில்தான், குறிப்பாக சோநாடு என்கிற சோழ நாட்டில்தான். அப்பர் சம்பந்தர் சுந்தரர் ஆகிய மூவர் தேவாரம் பாடிய க்ஷேத்திரங்களை பாடல் பெற்ற ஸ்தலங்கள் என்பார்கள். அப்படி மொத்தம் 274. அதில் கிட்டத்தட்ட முக்கால்வாசி 190 ஸ்தலங்கள் சோழ நாட்டின் காவேரிக்கு வடக்கு தெற்கு கரைகளில் இருக்கின்றவைதான். ஆழ்வார்கள் பெருமாள் மேல் திவ்ய பிரபந்தம் பாடின க்ஷேத்திரங்களை திவ்ய தேசம் என்பார்கள். அப்படி 108. அதில் சைவ க்ஷேத்திரங்கள் அளவுக்கு சோழ நாட்டில் இல்லாவிட்டாலும் அந்த காலத்தில் சோழ நாடு, பாண்டி நாடு, மலைநாடு, அதுதான் மலையாளம் என்கிற சேரநாடு, தொண்டை நாடு, நடுநாடு, வடநாடு என்று பிரித்திருந்ததில் மற்ற எந்த நாட்டையும் விட அதிகமாக சோநாட்டிலேயே இருக்கின்றன. 108இல் 40 திவ்ய தேசம் காவேரி வடகரை தென்கரைகளில். அடுத்தாற்போல் வரும் தொண்டை நாட்டில் அதில் ஏறக்குறைய பாதியான 22 தான். வைஷ்ணவரின் கோயில் விநாயகர் அருள் விளையாடல். சைவ கஷேத்திரங்கள் அளவுக்கு காவேரி கரையில் வைஷ்ணவ கஷேத்திரங்கள் இல்லாவிட்டாலும் சைவத்துக்கும் இல்லாத ஒரு சிகரமான பெருமையை வைஷ்ணவ சம்பந்தப்படுத்தியே பிள்ளையார் காவேரிக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். என்னவென்றால், சைவர்கள் தங்கள் க்ஷேத்திரங்களுக்குள் முதலிடம் கொடுத்து கோயில் என்றே குறிப்பிடுவது சிதம்பரம். அது காவேரி கரையில் இல்லை. வைஷ்ணவர்கள் இதே மாதிரி கோயில் என்று முதல் ஸ்தானம் தந்து சொல்கிறது ஸ்ரீரங்கம். அதுதான் காவேரிக்கே ஜீவ மத்தியமான ஸ்தானத்தில் இருக்கிறது. உபய காவேரி என்பதாக இரு பக்கமும் காவேரி நதி சூழ காவேரி ரங்கன் என்றே கியாதி பெற்றிருக்கிற பெருமாள் அங்கே பள்ளி கொண்டிருக்கிறார்.